அடேங்க அப்பா, எவ்வளவு கூட்டம் இன்னைக்கு! கலெக்ஷன் எகிரிரும்.
அண்ணே, உங்களுக்காக நாங்க எல்லாரும் எவ்வளவு நேரம் வெயிட் பண்றோம் தெரியுமா? சீக்கிரம் டிக்கெட் போடுங்க அண்ணே.
கவலைப்படாதயா, அமைதி அமைதி. கரெக்டான நேரத்துக்கு கரெக்டா வந்து கலக்கு கலக்குன்னு கலக்குவோம்ல.
பங்கு put the song.
காதல் மன்னனா நீயும் கண்ணனா.
ஏய் சிசி,
அது நேத்து, நான் சொல்றது இன்னைக்கு.
பங்கு சேஞ்ச் the song.
எஸ், எப்பா பாரு.
என்னம்மா ஆடுறீங்க?
செம்ம ஆட்டக்காரங்களா.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
என்ன நினைச்ச நீ, என்ன நினைச்ச, என் நெஞ்சுக்குள்ள உன்னை வச்சு தச்ச போது. என்ன நினைச்ச நீ, என்ன நினைச்ச, என் நெஞ்சுக்குள்ள உன்னை வச்சு தச்ச போது.
சொக்கித்த வச்சே சொக்கித்த வச்சே, நான் சொக்கத்தங்கம் கிட்டியதா துள்ளி குதிச்சேன். சொக்கித்த வச்சே சொக்கித்த வச்சே, நான் சொக்கத்தங்கம் கிட்டியதா துள்ளி குதிச்சேன்.
என்ன காப்பாத்துங்க, என்ன காப்பாத்துங்க, என்ன காப்பாத்துங்க, ஐயோ என்ன காப்பாத்துங்க, என்ன காப்பாத்துங்க, என்ன காப்பாத்துங்க, என்ன காப்பாத்துங்க, ஐயோ.
டேய், சூடா ஒரு கிளாஸ் வெந்நீர் குடுறா.
என்ன வெயில் நேரத்துல வெந்நீர் கேக்குறீங்க?
வெறி ஏத்தத்தான்.
என்ன இருமுற?
இருமலடா, உருமுற.
ஏன் உருமுற?
எல்லாம் உங்க குடல உருவத்தான்.
பஞ்சு டைலாக்கா பேசுற நீ, என்ன பெரிய பருப்பா?
ஆமாடா, உங்க உருப்பெடுக்க வந்த கருப்பு பருப்பு. எவன்டா என் திவ்யாவுக்கு நூல் விட்டவன்?
நான் தான். இப்ப என்ன பண்ண போற?
ஏய் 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 ஏய், செட்டு செங்கல்பட்டு, மதுரை, திருச்சி, சேலம், கோயம்புத்தூர், நார்த்தார்காடு, சவுத்தார்காடு, எப்ப வரைக்கும் பார்த்த வேண்டாம் நானு. அருவா கம்பெல்லாம் என்னை டச் பண்ணி டச் பண்ணி டயர்ட் ஆகி போய் கிடக்கு. மோதிரம் என்ன இருந்தாலும் முழுசா வீடு போய் சேர மாட்டேங்கடா.
ஈறுகள்ல பிரச்சனையா? உங்க டூத் பேஸ்ட்ல உப்பு இருக்கா?
டூத் பேஸ்ட்ல உப்பா?
ஆமா, கோல்கேட் ஆக்டிவ் சால்ட்ல உப்பு இருக்கு.
மச்சமே నువ్వయ్యా, అచ్చమే లేదయ్యా, ఇచ్చమే నేనయ్యా, మిచ్చం ఏమయ్యా, వా నువ్వు కావాలయ్యా, నువ్వు కావాలి, రా, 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 రా. వా నువ్వు కావాలయ్యా, నువ్వు కావాలి, రా, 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 రా.
என்ன நாட விட்டு பாக்குறீங்களா? அடே. பைஸ்.
ஐயோ ஜானிக்கு வாய்.
சார் தூங்கிட்டா சார்.
ஒரு மணி நேரம் அசந்து தூங்கி விட்டாயாமே.
கண்ணிருக்கும் எல்லோரும் தூங்கத்தான் செய்வார்கள். ஏதோ அலுப்பில் கொஞ்சம் அசந்திருப்பேன். உலகையே கட்டி காக்கும் திருமால் கூட எதற்காக பாம்பு படுக்கை வைத்திருக்கின்றார்? இவ்வளவு ஏன், ராஜராஜ சோழன் கூட போர்க்களத்தில் குதிரையிலே தூங்குவார்.
என்ன
தூங்கி விட்டேனாம், அதை பெரிய துக்கமாக பேசுகிறார்கள்.
அப்படியா?
என்ன ஒப்படியா? வாரும் அமைச்சரே, வாரும்.
நமக்கெல்லாம் வீட்டுல ஏன் சொத்து சேர்த்து வைக்கல சொல்லு?
அதான் வாயை கொடுத்துருக்காங்களே.
அதேதான்.
சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு, அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு.
நண்பன்ல ஏதுவான் நல்ல நண்பன் கெட்ட நண்பன்? நண்பன்னாலே நல்லவன் தான்.
பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு வட்டாயதுக்கு அடவாசம் மட்டும் போதும், கண்ணே காசு வேணும் என்னத்துக்கு.
ஃப்ரெண்டுன்னா Facebookல லைக் கொடுக்குற ஃப்ரெண்டுன்னு நினைச்சியா? ஃப்ரெண்டுனா லைஃபே கொடுக்கணும்டா.